Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு, வீடியோவே நான் போடுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன வியூவர்ஸும் வரதில்ல, லைக்கும் வரதில்ல, சப்ஸ்கிரைபரும் வரதில்ல. சும்மா வீடியோ போட்டு என்ன பண்ணுறதுன்னு போடாமல் இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு கெஸ்ட்டு வீடியோ போட்டு. பாருங்கள் வந்திருக்காங்க. அங்கே ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன், வந்து எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கையில் வேறு கொஞ்சம் அடிபட்டுருச்சு, அதனால் ஆயில்மெண்ட் வச்சுட்டு உட்காந்துட்ருக்கேன் வெளியே. டீ குடித்தாச்சு, நீங்கள்லாம் டீ குடித்தாச்சான்னு சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. நாளைக்கு சஷ்டி, மௌன விரதம். நீங்கள்லாம் என்ன சாப்பாடு பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். பாருங்கள் எங்கள் கெஸ்ட்டு ஒவ்வொருத்தராக வராங்க. அவங்கள காட்டியே நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, அவங்க வீடியோவே நான் போடவே இல்லை, எந்த வீடியோவுமே போடவே இல்லை. எனக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தானே நான் வீடியோ போட முடியும். எங்கே சப்போர்ட் பண்ணுறீங்க? சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் மத்தியானம். வேறு என்ன, அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கேன், டிஃபனுங்க நைட்டு ஆட்டிட்டு வரணும். என்ன சத்தம்னா கீழே பசங்க, குட்டி பசங்கள்லாம் விளையாண்டுட்ருக்காங்க, அதுதான் சத்தம். இன்றைக்கி வந்து எங்கள் பையன் எனக்கு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், பீஸா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். நைட்டு பீஸா வாங்கினா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். என்னமோ அவன் ரெண்டு நாளாக கேட்டுகிட்டே இருக்கான், வாங்கி தரேன் மம்மி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா. சரி வாங்கி தாப்பா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்தால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கோயிலில் தான் இந்த மாலை கொடுத்தாங்க, கொண்டு வந்து வாசலுக்கு கட்ட சொன்னாங்க, கட்டியிருக்கேன். கோயிலில் கொடுக்குற மாலை வந்து வண்டிக்கு பெரும்பாலும் போடக்கூடாதான், வாசலில் தான் கட்டணுமா, அதனால் வாசலில் கட்டி விட்ருக்கேன். நீங்கள்லாம் கோயிலில் மாலை கொடுத்தா என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நானும் வந்து முதல்லலாம் வண்டிக்கு தான் போடுவேன். அப்புறம்தான் கோயிலில் ஐயர் சொன்னார், வண்டிக்கு மாலை வந்து சா கோயிலேருந்து கொடுக்குற மாலை வண்டிக்கு போடக்கூடாதுமா, வாசலில் கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா இருந்து நான் வாசலில் தான் கட்டி விடுறது மாலை. இன்றைக்கி வந்து சமையல் ஒன்றும் நான் பெரும்பாலும் செய்யலை. காலையிலேயே டிஃபன் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மத்தியானம் வந்து மத்தியானமும் ஹோட்டலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் வரும்போதே. இப்போ நைட்டுக்கு மட்டும் சாதம் வச்சு கொஞ்சம் ரசம் வைக்கலான்னு பார்த்துட்ருக்கேன், தம்பிக்கு மட்டும். மத்தியானம் சாப்பிட்டதே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால நான் நைட்டு சாப்பிட மாட்டேன். நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். வெளியே எங்கேயா போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டிங்கன்னா நைட்டு சாப்பிட மாட்டிங்களா? நீங்கள் என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நைட்டு பீஸா வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.